நாளை அமாவாசை. அமாவாசையை முன்னே இன்று வந்துவிட்டோம். ஐயனை தரிசனம் செய்து யாக பூஜை பண்ணி மக்களுக்கு, நம்பி வர மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது நடக்கணும் என்று ஈ சொர்ணகால பைரவனிடம் வந்திருக்கின்றேன். ஓம் நம சிவாய. சொர்ணத்தை தருபவரே சொர்ணகால பைரவா, கால பைரவா, ஓம் கால பைரவா, சர்வகால பைரவா, ருத்ரகால பைரவா, அகோரகால பைரவா, சித்தி கால பைரவா, பூதகால பைரவா, பஞ்சபூதகால பைரவா, சிவதோண்டலே பைரவா, சிவதோண்டலே பைரவா, சிவனே பைரவா, முருகனே பைரவா, முனேசனே பைரவா, உயிர் காப்பவனே பைரவா, உடல் காப்பவனே பைரவா, சண்டனே பைரவா, சாமண்டீசனே பைரவா, பாதாள பைரவா, ஓம் கால பைரவா, ஓங்கார பைரவா, உச்சர பைரவா, சர்வ பைரவா, ஓம் சொர்ணகால பைரவா, ஓம் நம சிவா, ஓம் நம சிவாய, சிவாய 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 சிவாய. மக்களை பாருங்க, இப்போ இந்த குபேரனுக்கு, குபேரனா அந்த விஷ்ணுக்கு கடன் கொடுத்தவர், ஆ அவரே இங்கே தான் இருக்கார். இப்போ லட்சுமி, இவங்க ரெண்டு பேருக்கும் தனம் தானியத்தை கொடுக்கும் பைரவர். யார் அந்த பைரவர்? இவர்தான் சொர்ணகால பைரவர், சிவனின் அவதாரம். சிவனை கும்பிட்டா கஷ்டம் தான் படுவாங்க அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. அது ஏன் கஷ்டப்படுறாங்க? சிவனை கும்பிட்டவங்களுக்கு தெளிவுப்படுவாங்க, மக்களை ஏமாற்ற மாட்டாங்க, மக்களை வந்து துன்புறுத்த மாட்டாங்க, மக்கள் சொத்து மேலே ஆசைப்பட மாட்டாங்க, அவங்க கஷ்டத்தில் மட்டும் வாழ்வாங்க. அதனால தான் அவங்க கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்களே. இங்கே பாருங்க, ஓம் நம சிவாய. இவரை பார்த்து இவரை பூஜித்தால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.